வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் ரொம்பவே ஈஸியாகவும் சிம்பிளாகவும் கேசரி எப்படி செய்யறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் ஒரு நாலு, முந்திரி திராட்சையும் எடுத்து வச்சுருக்கேன். ரவை போட்டு தான் இன்றைக்கி நான் கேசரி செய்ய போகிறேன். ரவை நம்ம ஒரு கப்பு எடுக்கிறோன்னா சர்க்கரையும் சரிசமமாக எடுக்கணும். தண்ணி மட்டும் ரெண்டு பங்கு சேர்த்து ஊற்றணும். அதாவது மூணு மூணு கப்பு தண்ணியாக ஊற்றணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வானலில் லைட்டாக நெய்யை விட்டுக்கிட்டு அந்த நெய்யில் நம்ம எடுத்து வச்சுருக்க ஏலக்காய், முந்திரி, திராட்சை எல்லாத்தையும் போட்டு பொரித்து எடுத்துக்குவோம் பொன்னிறமாக. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நெய்யோடைய சுமல் பிடிக்காது. அந்த நெய்யோடைய சுமல் பிடிக்காதவங்க டால்டா வேறு ஏதாச்சும் பிடிச்ச ஆயில் அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். ஏலக்காய், முந்திரி, திராட்சை இதெல்லாம் பொரித்து எடுத்த நெய்யிலே வந்து பார்த்திங்கன்னா நான் மூணு பங்கு தண்ணி ஊற்றுறேன். ஒரு கப்பு ரவைக்கு மூணு கப்பு தண்ணியாக விடணும். இதுதான் மெயினு. மூணு கப்பு தண்ணி விட்டுட்டு நான் ரவை எந்த அளவுக்கு எடுத்துருக்கேனோ அதே அளவு சர்க்கரையும் போட்டுக்கிறேன். இப்போ இந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கலர் கேசரி பவுட்ரு க்ரீன் கலரில் எந்த கலர் வேணாலும் இருக்குது, அந்த மாதிரி கலரில் நம்ம போட்டுக்கலாம். நமக்கு எந்த கலர் தேவையோ அந்த கலர். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வரணும். லைட்டாக ஒரு சிட்டிக்கை மட்டும் உப்புத்தூள் போடணும். அதிகமாக உப்பு போட்டுடாதீங்க, லைட்டாக ஒரு சிட்டிக்கை உப்புத்தூள் போடணும். இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரவை அளந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா ஒரு கப்பு, அதை வந்து நம்ம இதே மாதிரி கைவிடாமல் கொட்டிக்கிட்டே கைவிடாமல் கலரிட்டே இருக்கணும். பாருங்கள், நான் ரவை எப்படி கொட்டிகிட்டே கலர்றேன் பாருங்கள். அந்த மாதிரி ரவையை வந்து சீராக கொட்டணும். கொட்ட கொட்ட கைவிடாமல் கலரிட்டே இருக்கணும். இல்லைன்னா ஒரு மாதிரி கட்டி கட்டி ஆகிடும். இப்போ நம்ம ரவையை கொட்டி முடிச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கலரிட்டே இருந்தோம்னா அது நல்லா ரவை வேக வேக ஒரு மாதிரி திக்காயிட்டு வரும். பாருங்கள், இப்போ ரவை நல்லா வேக வேக நல்லா திக்காயிட்டே வரும். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லா திக்காயிடுச்சு. ஓரளவுக்கு இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு நம்ம பொரித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா ஏலக்காய், முந்திரி, திராட்சை கூட இது கூட வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் கூட போடலாம். இதெல்லாம் எடுத்து அதில் கொட்டிட்டு நம்ம சிலிண்டரை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா மூடி விடணும். இப்போ நான் சிலிண்டரை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் மூடி விட்டுட்டேன். ஒரு ஒரு பத்து நிமிஷம் மூடி விட்டால் போதுமானது. அது நல்லா பூத்து வந்துடும். பூத்து வரும்போது இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்களேன், எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு கேசரி ரொம்பவே ஈஸியான முறையில் சீக்கிரமாக முடிகிற மாதிரி கேசரி செஞ்சு காமிச்சிருக்கேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளுடைய வீடியோவை பார்க்காம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. ஃபஸ்ட்டு சொல்ல வேண்டியதை லாஸ்ட்டாக சொல்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.